நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணிடுங்க, அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? தமிழக அரசின் மருத்துவ பணியில் 889 மருந்தாளுநர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு. தமிழக அரசின் மருத்துவ பணியில் 884 மருந்தாளுநர்கள், சரிங்களா? பார்மசிஸ்ட் முடித்தவங்களுக்கு mrb அதோட வெப்சைட் கீழே கொடுத்துருக்காங்க, www.mrb.tn.gov.in. இந்த இணையதளம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து இத்தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். அதாவது இன்றையிலிருந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். தமிழக அரசின் மருத்துவ பணியில் 889 மருந்தாளுநர் பார்மசிஸ்ட் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் MRB வெளியிட்டுள்ளது. இப்பணியிடங்களுக்கு இன்று முதல் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க கால அவகாசம். இந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் அவகாசம் கொடுத்துருக்காங்க, 30ஆம் தேதி வரை. இந்த பதவிகளுக்கு கணினி வழி அடிப்படையில் தேர்வு நடைபெறும். ஆன்லைன் டெஸ்ட்டு தான். தேர்வுக்கான தேதி, அதாவது exam டேட் வந்து கொடுக்கல, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான தேர்வுகள் பார்த்திங்கன்னா அறிவிக்கை இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அறிவிக்கை வருது, அந்த தேர்வு தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லி வருது. அது எதனால் அப்படிங்கிறது தெரில. இப்போ பார்த்திங்கன்னா டெட்டு கூட அதோட டேட் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. பேப்பர் 1க்கு, பேப்பர் 2க்கு இன்னும் வந்து exam டேட் வந்து தெரிய வரல. சரிங்களா? சரி, நம்ம அடுத்து பார்ப்போம். இது விஷயத்துக்கு வரலாம். 30ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, exam டேட்டு எப்போ அப்படின்னு வந்து பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கு விண்ணப்பிப்போர் 1/7/2019 தேதிப்படி வயதானது குறைந்தபட்சம் 18 இருக்கணும். 1/7/2019லேருந்து குறைந்தபட்சம் 19 வயது முடிஞ்சிருக்கணும். சாரி, 1/7/2019 தேதியின்படி வயதானது குறைந்தபட்சம் 18 முதல் அதிகபட்சம் 57 இருக்க வேண்டும். தவறாக சொல்லிட்டேன் முன்ன, 19ன்ட்டு 18லேருந்து 57க்குள்ளே இருக்கணும். சரிங்களா? அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இருந்து பார்மசியில் டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். தமிழ்நாடு பார்மசி கவுன்சிலில் பதிவு செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து புதுப்பித்து பதிவை வைத்திருக்க வேண்டும். மருந்தாளுநர்களுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 35,400லேருந்து 1,12,400ன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மேலும் முக்கிய அறிவுரைகள் www.mrb.tn.gov. என்ற இணையதளத்தில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா அரசு பணி கிடைக்கிறது மிக மிக கடினம் நண்பர்களே. இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க, யாரும் தெரியாமல் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து பார்மசிஸ்ட் படிச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான். சரிங்களா? மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.